நாளைக்கான வீடியோக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. எப்பட்றா நாங்கள் வந்துட்டு உங்களை பற்றி கழுவி ஊற்றுனதெல்லாம் டக்கு டக்குன்னு டைலாக்காக பேசிகிட்டு இருக்கீங்க, ஒருவேளை கமெண்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ணி பார்ப்பீங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபாவை வந்துட்டு அப்படியே கிஸ்லாம் கொடுக்க தீபா வந்துட்டு அப்படியே மகிழ்ச்சியின் எல்லைக்கே போயிடுறாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு சாங்கை பார்க்கணுமே, எனக்கு வந்துட்டு சாங் தாங்க ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதில் கூட ஓ மனசு அடம் பிடிக்கிற குழந்தை அப்படின்ற மாதிரி நம்மளை தான் சொல்கிறாங்க, நம்ம தானே வந்துட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தோம், ரெண்டு பேத்துக்கு ரொமான்ஸ் சீன் வச்சு விடுங்கடா அப்படின்ற மாதிரி. அதனால் நம்மளை பற்றி சாங்லேயே சொல்லிட்டாங்க. கார்த்தி வந்துட்டு இப்போ நீங்கள் சந்தோஷம் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, சந்தோஷம் இல்லாமல் இருக்குமாங்க ரொம்ப அப்படின்ற மாதிரி தீபா சொன்னதும், நான் நல்ல வேலைக்குங்க நான் பயந்தே போயிட்டேன், எங்கே கடைசி வரைக்கும் என் மேலே லவ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவீங்களோன்னு, நான் விடிஞ்சா கல்யாணமே, என்னடா இவர் இன்னும் லவ் சொல்லலையேன்னு மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தேன். ஆமாம் எந்த இடத்துல நான் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, சொல்லியே ஆகணுமா அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்க, இல்லைங்க தெரிஞ்சுக்கலாமேன்னு ஒரு சின்ன டவுட்டில் தான் கேட்டேன், ஏன்னா எப்போ கேட்டாலும் சரி அதெல்லாம் லவ் இல்லை அப்போல்லாம் இல்லை அப்படின்னு தானே சொல்லிகிட்டே இருந்தீங்க, நானும் ஒவ்வொரு சீனாக யோசித்து பார்க்க அப்படின்னு மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு சிரிக்கிறாங்க. அதான் நான் வந்துட்டு உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன்ல, இனி என்னை ஏதாவது மாற்றிக்கணுமா இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு எதுவும் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்க, அப்படியெல்லாம் நீங்கள் எனக்காக மாறணும்னு ஒரு அவசியம் இல்லை, ஏன்னா நீங்கள் இப்படி இருக்கிறது தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்படி பார்த்தா நான் தான் உங்களுக்காக வந்துட்டு மாறிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் மாற்ற வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்ன மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, நம்ம எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணதான் நீங்கள் என்னை வந்துட்டு வாங்க போங்கன்னு சொல்லிட்டு ஃபார்முலா கூப்பிட்றீங்களையா, அதுதான் எனக்கு பிடிக்கவே இல்லை, யாரோ ஒருத்தங்க அந்நியங்களை கூப்பிட்ற மாதிரியே இருக்குது, அப்படி கூப்பிடும்போது நான் வந்துட்டு வேறு ஒருத்தங்க மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது, உங்கள் ஒய்ஃபு அப்படின்ற ஃபீலே வரமாட்டேங்குதுங்க, அதனால் நீங்கள் என்னைக்கு என்ன உரிமையோட வா போ டீ அப்படிலாம் கூப்பிட்றீங்களோ அப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியும் கூப்பிட வைப்பேன் அப்படின்ற மாதிரி தீபா சொன்னதோ, என்னங்க அடுத்த சபதமா அப்படின்ற மாதிரி சொல்ல, சபதம் கிபதம்னு வந்தால் தீபாவுக்கு கார்த்திக் எரிச்சல் வருதோ என்னமோ, நமக்கு வந்துடும், ஏன்னா லவ் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு சபதம், வாடா போடான்னு கூப்பிட வைக்கிறதுக்கு ஒரு சபதம், வாடி போடின்னு கூப்பிட வைக்கிறதுக்கு ஒரு சபதம், இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா எங்கே போய் முடியாது போல, அப்படியே இழுத்துட்டே போய்கிட்டு இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. தீபா சொல்கிறாங்க, இது சபதம்ல சொல்ல முடியாதுங்க, உரிமைன்னு வேணால் சொல்லலாம், நான் கூடிய சீக்கிரம் வந்துட்டு கூப்பிட வைப்பேன், அது மட்டும் கிடையாது, அது தானாகவே இயல்பாக நடக்கும், அதை நான் வந்துட்டு வாண்டடாலாம் ஏற்படுத்த மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடிஞ்சா கல்யாணம், இப்படியே இங்கே பேசிகிட்டு நிற்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு ஓகே தான் இப்படியே பேசிகிட்டு இருந்தா, ஆனால் நீங்கள் தான் ஒத்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு வந்துட்டு கார்த்தி சிரிக்கிறாங்க. என்னங்க இதுக்கு சிரிப்பு தானா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அமைதியாகவே இருக்கா. ஏதாவது பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன பேச சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்டதும், சரி சரி நீங்கள் சொன்னது சரிதான், இப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இந்த லவ் ஃபீலோடே போய் வந்துட்டு நம்ம தூங்கி எந்திரிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல தீபா வந்துட்டு அப்படியே வெக்கப்பட்டுட்டே நின்றுட்டு இருக்காங்க. இதில் ரெண்டு பேரோட சீனு ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் பார்க்கணுமே. இப்போ தான் வந்துட்டு உங்கள் மனசுலேருந்து ஓப்பனாக வந்துட்டு எல்லாத்தையும் பேசுகிற மாதிரி தெரியுது. ஆனால் தீபா வந்துட்டு ஓப்பனாக எல்லாத்தையும் தான் பேசுகிறாங்க. ஆனால் கார்த்தி தான் வாய் விட்டு எதையுமே பேச மாட்டுறாரு. இப்பயுமே வந்துட்டு ஃபார்முலா அப்படியாங்க சரியாங்க ஓகேங்க அப்படியே வந்துட்டு பேசுகிற மாதிரி இருக்குது. சரி சரி இனிமேல் வந்துட்டு மேரேஜுக்கு அப்புறம் அது பயங்கரமான அல்டிமேட் சீன் வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதான் ரியாவும் நம்ம ரம்யாவும் வந்துட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. ரம்யா வந்துட்டு ஏற்கனவே ஒரு பிளான் போட்டிருந்தாங்களே, அதுக்கேற்ற மாதிரி ரியாவை தீபாவாக மாற்றி மண்டபத்துக்கு கொண்டு வரலாம். அப்படி இல்லாட்டி நம்ம ரம்யாவே வந்துட்டு ஸ்ட்ரைட்டாகவே தீபாவாக மாறிடலாம். முன்னாடி தான் ரம்யா வந்துட்டு மண்டபத்தில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால ரியாவை சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தாங்க. இப்போ தான் ரியா குற்றவாளின்னு தெரிஞ்சிச்சு, அதுவே தப்பிச்சு தானே ஓடிக்கிட்டாள் இது இந்த சைலண்ட் சகுனி. அதனால ரம்யாவே மறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கார்த்தி வந்துட்டு கண்டுபிடிச்சிடுவாரு. என்னதான் இருந்தாலும் தீபா யாரு ரம்யா யாருன்னு சொல்லிட்டு தெரியாதா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க.